Hi friends, welcome back to Life's Lesson channel. நம்ம தமிழ்நாட்டோட அரசியல் களம் மிகவும் சூடு பிடிக்க தொடங்கியிருக்குது. தமிழ்நாட்டில் இப்போதைக்கு அரசியல் களம் எப்படி இருக்குது, என்ன நடந்துகிட்டு இருக்குன்ற விஷயத்தெல்லாம் அப்டேட்டாக வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதெல்லாம் பார்ப்பேன். அதை பற்றி பேசுறதுக்கு நிறையா பேர் இருக்கனால நானும் அதை பற்றி அதிகமாக பேசுகிறதில்ல. ஆனால் ஒரு சில விஷயங்களை எடுத்து ஒரு முக்கியமான விஷயங்கள் நம்ம பேசி ஆகணும் அப்படின்ற விஷயங்களை வந்துட்டு நான் அடிக்கடி பேசுகிறது உண்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இதுவும். இதை நான் கண்டிப்பாக பேசி ஆகணும்னு தான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னென்னா, நேற்றைய தினத்தில் அந்த கரூர் மாவட்டத்தில் விஜய் அவர்கள் அவரோட பிரச்சார பயணத்தின் போது ஏற்பட்ட அந்த உயிரிழப்பை குறித்து நான் கண்டிப்பாக பேசி ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். என்ன நடந்ததுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அதில் ஒரு முப்பது முப்பத்தோரு பேர் குழந்தைகள், பெண்கள், அது மாதிரி விஜய் ரசிகர்கள் அவங்கெல்லாம் அந்த கூட்ட நெரிசல்னால அவங்க உயிர் பலி ஆயிருக்காங்க, இறந்துருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை குறித்ததான ஒரு சில பேர் வந்துட்டு இது திமுகவோட சதி, ஒரு சில பேர் வந்துட்டு இது எல்லாமே நடந்தது விஜய்னால தான் அப்படின்ற ஒரு டிபேட்டை ஓடிட்டு இருக்குது. இந்த விஷயத்தை குறித்து எனக்கு தோணுனதை நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். இது முழுக்க முழுக்க என்னை பொறுத்தளவுக்கு எதிர்கட்சியோ ஆளுங்கட்சியோ அவர் மூலியமாக பயந்துருக்கவங்களோட முக்கியமாக திமுகவோட சதின்னு தான் நான் சொல்லுவேன். விஜய் அவர்கள் காரணமே இல்லை. அவர் எந்த விதத்துலையுமே மக்கள் பாதிக்கப்படக்கூடாது, மக்கள் நலனில் எந்த ஒரு ஒரு ஃபால்ட் வந்துடக்கூடாது அப்படின்னு பார்த்து பார்த்து ஒவ்வொன்றுமே செய்யக்கூடிய மனிதன் தான் விஜய் அவர்கள். நல்ல மனிதர் அவர். அவர் வந்துட்டு மக்களுக்கு நன்மை செய்யணும், நன்மை நடக்கணும் அப்படின்றதவே அவர் மனசில் வச்சுட்டு அவர் திங்கிங்கில் ஒவ்வொரு நிமிஷமும் யோசித்துக்கிட்டு இருக்க விஷயம் அவர். அவருனால எப்படி இது நடந்திருக்கும்? இது உண்மையாகவே இது வந்துட்டு ஆளுங்கட்சி டிஎம்கேவோட சதின்னு தான் நான் சொல்லுவேன். அங்கே அவர் எப்பயுமே பிரச்சாரத்துக்கு போகும்போது அவருக்கு தெரியும் நம்மளை பார்க்குறதுக்கு பெரிய கூட்டமே வரும், அதனால அந்த இடம் வந்துட்டு பரப்பளவு ரொம்ப நல்லா விசாலமாக இருக்கிற ஒரு இடமா இருக்கணும், மக்கள் வரும்போது அவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாத அவங்க கரெக்டாக அந்த இடத்துல கூடும்போது அவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாத மாதிரியான ஒரு இடம் வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு இடத்த செலக்ட் பண்ணி பிரச்சாரத்துக்காக அப்ரூவல் கேட்கும்போது அதை தவிர்த்துட்டு வேணும்னே இந்த டிஎம்கே அரசு சதி செஞ்சு மக்கள் அதிகமாக கூட முடியாத ஒரு இடத்த அவங்களே வந்துட்டு செலக்ட் பண்ணி கொடுப்பாங்க. இது யாரோட தப்பு? அவங்களுக்கு தெரியும் மக்கள் அதிகமாக கூடுவாங்க அப்படின்னு. ஆனால் அவங்க வேணும்னே மக்கள் அதிகமாக கூட முடியாத ஒரு இடத்த கொடுப்பாங்க. ஸோ அந்த இடத்துல ஒரு லட்சம் பேர் மக்கள் தொகை கூடுவாங்கன்னா அவங்க வெறும் ஒரு பத்தாயிரம் அஞ்சாயிரம் தான் கூட முடியும் அப்படின்ற ஒரு இடத்த கொடுத்தா அதுக்குள்ளே மக்கள் அனைவரும் வரமாட்டாங்களா? வந்தால் அப்போ யாருக்காவது வந்துட்டு உயிரிழப்போ ஏதோ ஒரு சேதாரமோ ஏற்பட தான் செய்யும். ஸோ இந்த தவறுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த அரசாங்கம் தான். அவங்க ஏன் அப்படி ஒரு இடத்த செலக்ட் பண்ணி கொடுக்குறாங்க? வேணும்னே இது ஒரு திட்டமிட்ட சதியாக தான் நான் பார்க்குறேன். ரசிகர்களை எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும்? தொண்டர்களை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? அவங்க வந்துட்டு பார்க்கணுன்ற ஆர்வத்தில் வரதான் செய்வாங்க. ஆனால் இது அரசாங்கத்தோட மிக மிக தவறான ஒரு செயலாக தான் பார்க்குறேன். அந்த ஒரு நெருக்கடியான சூழ்நிலையிலையும் சும்மா சும்மா ஆம்புலன்ஸ் அனுப்புறது, இப்போ ஆல்ரெடி நிற்கக்கூட முடியாத ஒரு இடத்துல வேணும்னு ஒரு ஆம்புலன்ஸை உள்ளே நகர்த்தும் போது அந்த ஆம்புலன்ஸ் வழி விடணும்னு சொல்லி ஒருத்தன் மேலே ஒருத்தன் ஏறுவாங்க. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் பல விஷயங்கள் நடக்கும். இது எல்லாமே ஒரு திட்டமிட்ட சதி. ஆல்ரெடி அந்த கரூர் மாவட்டத்தில் இருக்க அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள், இவரை பற்றி எல்லா பேத்துக்குமே தெரியும். இந்தியாவிலே முதன்மை திருடன் அப்படின்னா அது இந்த ஆளாக தான் இருப்பார். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இது எல்லாமே வீடியோவில் வைரல் ஆச்சு, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. டாஸ்மாக் ஊழலில் ஒரு பாட்டலுக்கு பத்து ரூபா இவரே கேட்குறாருன்னு அந்த டாஸ்மாக்கில் வேலை செய்கிற ஊழியரே அவர் வாய் மூலியமாக அறிக்கை விட்டுருந்துருக்காரு. எல்லாருமே அந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி பல கோடி ஊழல் நிறைந்த இந்த அமைச்சர்கள் அவங்க முன்கூட்டியே யோசிச்சு திட்டமிட்ட சதி. எப்படி நீ திட்டமிட்ட சதின்னு சொல்ற அப்படின்னு கேட்டால், அங்கே உயிரிழப்பு ஏற்பட்டு அடுத்த அஞ்சாவது நிமிஷத்தில் எல்லா அமைச்சர்களும் போய் ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்க. எப்படி இருக்கிறாங்க? கரெக்டாக அவங்க எல்லாத்தையுமே அதே ஆஸ்பத்திரி கூட்டி போகிறாங்க. அந்த ஆஸ்பத்திரியில் இந்த செந்தில் பாலாஜி அமைச்சர் மற்ற திமுக காரங்களும் இருக்காங்க. எப்படி இருக்காங்க? முன்கூட்டியே உங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி நடக்க போகுது, நாங்கள் ஏற்பாடு பண்ணிட்டோம், கரெக்டாக இங்கே கூட்டி வாங்க, நாங்கள் இங்கே இருப்போம் அப்படின்ற மாதிரி கரெக்டாக அங்கே இருக்கிறாங்க. மக்களுக்கு எந்த ஒரு நல்ல விஷயத்துக்காகவும் கரெக்டாக போய் சேராதவனுங்க இதுக்கு மட்டும் எதுக்கு எப்படி கரெக்டாக போகிறாங்க? ஆ ஸ்டாலின் ஒரு அறிக்கை விடுறாரு, அடுத்த நாள் காலையில் நான் போய் அவங்களெல்லாம் பார்ப்பேன் அப்படின்னு அவர் ஒரு அறிக்கை விடுறாரு நேற்று. ஓ, அவ்வளோ பயம் விஜய் மேலே இருக்குன்னா அவர்கிட்ட டைரெக்டாக மோதணும். அப்பாவி மக்களை கொலை செஞ்சு இப்படி வந்துட்டு அவர் மேலே பழி போடக்கூடாது. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? நீங்கள் பல படங்கள் பார்த்துருப்பீங்க. அரசியல்வாதி அவனோட பதவியையும் அவனோட வாழ்க்கையையும் அவனோட அதிகாரத்தையும் தக்க வச்சுக்கிறதுக்கு எந்த எல்லைக்கும் போவான்றது இதை நேரில் நீங்கள் பார்க்குறீங்க. இது எல்லாமே விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர்றனால தான் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியுது இது எல்லாமே உண்மை அப்படின்ட்டு. பாருங்கள், ஒரு மனுஷனை நம் தமிழ்நாட்டு மக்களை கொலை செய்யக்கூட துணிய மாட்டுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு விஷயமா இருக்குது. அதாவது பல மக்கள்கள் செத்தாலும் பரவாயில்ல, நம்ம திட்டத்தின்படி பல மக்கள்கள் செத்தாலும் பரவாயில்ல, கரெக்டாக நம்ம திட்டம் நடந்து அந்த செத்தவனை தூக்கி விஜய் மேலே பழியை போட்டு அவர் மேலே தப்பான ஒரு பிம்பத்தை உருவாக்கி அவரை எப்படியா பிரச்சாரம் பண்ண விடாமல் தடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் தான். நேற்று விஜய் அவர்கள் பண்ண பிரச்சாரத்தை பாருங்க, ஒவ்வொரு தடவையும் அவர் பண்ணுற பிரச்சாரத்தை பாருங்க. அவர் மாதிரி எவனாவது கேட்கறதுக்கு தில் இருக்கா, துப்பு இருக்கா? டைரக்டாக எடுத்து வைக்கிறாரு. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு கொள்ளையடிக்கிறார் செந்தில் பாலாஜி அப்படின்னு சொல்லிட்டு டிஎம்கே பண்ண ஒவ்வொரு ஊழலையும் எடுத்து முன் வைக்கிறாரு. மக்களுக்கு சொன்ன வாக்குறுதிகள் நிறைவேற்றலாம் அப்படின்னு ஒவ்வொன்றையும் எடுத்து முன் வைக்கிறார். இந்த விஷயங்கள்லாம் மக்களுக்கு போய் சேரக்கூடாது அப்படின்ற ஒரு ஒரு பர்டிகுலரான பர்பஸ்க்காகவே இந்த மாதிரி வேலையை அவங்க செஞ்சிருக்கிறாங்கன்றதான் உண்மை. இப்போ நேற்று பாருங்க, அவர் எடுத்து வச்ச அவ்வளோ குற்றச்சாட்டையும் மக்கள் மனசுல போய் பதிஞ்சிருக்கணும். வேற யாரும் சொன்னா கூட பா ஒரு சில மக்களுக்கு தான் அது வந்து போய் சென்றடையும். ஆனால் விஜய் அவர்கள் மாதிரி ஒரு இன்ஃப்ளூயன்சர் அந்த மாதிரி ஒரு ஆள் சொல்லும்போது மக்கள் சி சின்ன குழந்தை முதல் பெரிய மனுஷங்க வரைக்கும் எல்லாரையும் போய் சென்றடையும். ஸோ அந்த விஷயம் ஆகக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக திசை திருப்புறதுக்காக நடந்த அந்த ஆளுங்கட்சியோட சதி டிராமா அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். தயவு செய்து இதை வச்சு விஜய் அவர்களை யாருமே எடை போடாதீங்க. இதில் இவங்களே ஆட்களையும் செட் பண்ணி விஜய் அவர் விஜய் அவர்கள் வந்தனால தான் இந்த மாதிரிலாம் நடந்துச்சு, அவர் தான் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம், அவர் இதை முன்கூட்டியே ஏற்பாடு செஞ்சு கரெக்டாக நடந்திருக்கணும் அப்படின்னு விஜய் அவர்கள் மேலே பழி போடுற மாதிரி சில பேரை செட் பண்ணி பேசவும் வைக்கிறாங்க. தயவு செய்து மக்களாகிய நீங்கள் யாரும் நம்பாதீங்க.
இவங்க இது மட்டும் இல்லை, இன்னும் பல சதிகள் தீட்டி வச்சிருப்பாங்க. எந்த எல்லைக்கும் போக தன் மா நாட்டு மக்களே இவங்க அதிகாரம் பதவியை தக்க வைக்கிறதுக்கு கொலை செய்கிற அளவுக்கு துணிறாங்கன்னா இன்னும் என்னென்னலாம் செய்வாங்க, தயவு செய்து யோசித்து பாருங்க. இது விஜய் அவர் மேலே எந்த தவறும் இல்லை. அவரை பற்றி நீங்கள் டைரெக்டாக டெய்லி பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. அவர் எவ்வளோ நல்ல மனிதர், மக்களுக்காக எவ்வளோ நல்லதை யோசிக்கிறார், சிந்திக்கிறாருன்னு. அவர் சொல்கிற ஒவ்வொரு விஷயங்களும் மக்கள் வந்துட்டு முன் கரெக்டாக கவனித்து கூர்ந்து கவனித்து அதை அவங்க ஆழமாக சிந்திப்பாங்க. அதை செய்யக்கூடாது அப்படின்றதுக்காக திசை மாற்ற ஒரு வேலை தான் இது. இப்போ பாதி பேர் மக்கள் அவர் சொன்னதை யோசித்தாலுமே பாதி பேர் இதனால் உயிரிழப்பு ஏற்பட்டுருச்சு, இவருக்கு கூடின கூட்டத்தினால ஏற்பட்டுருச்சுன்ற மாதிரி தான் சிந்திக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தை பற்றி பேசி ஆகணுன்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். தயவு செய்து மக்களை சிந்தித்து செயல்படுங்க. யாருமே வந்துட்டு யோசிக்காமல் யாரும் சொல்கிறத நம்பி இது பண்ணாதீங்க. எல்லா பேத்துக்குமே இறைவன் அறிவையும் புத்தியும் கொடுத்துருக்காரு, யோசித்து செயல்படுங்க. இது முழுக்க முழுக்க திமுகவோட சதி தான். இதை யாருமே மறந்துடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.